ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களக்காரகன், பூமிக்காரகன், உணர்ச்சிக்காரகன் செவ்வாய் பகவானோட இடமாற்றம், பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்துன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு நாட்கள் இவர் எங்க சஞ்சாரம் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். சிம்ம ராசி சூரியனோட வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு அணிகள் தான். அதனால இந்த சிம்ம ராசியில இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ற நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம். உலகத்திலேயே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள், போர் இந்த மாதிரிலாம். அதே சமயம் நம்ம நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சிக ராசிக்கு அதிபதி. மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த வகையில் இந்த ஐம்பத்தி நாட்கள் ஐம்பத்தி இரண்டு நாட்கள் எப்படிப்பட்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் கேதுவோட மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி ஓரு நாட்கள் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு நாட்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஏன் இவ்வளோ நாள் தான் கம்மி அப்படின்னா, உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்ம ராசியில், மீதி மூன்று பாதங்கள் கன்னி ராசியில் போயிடும். ஸோ இதுதான் செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள். கேதுவோட மகம் நட்சத்திர காலில் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரத்தில் வரும்போது நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் இதில் வரும்போது, உத்திர நட்சத்திர பாதத்தில் வரும்போது நம்மளோட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட சிம்ம ராசி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் அவரோட பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான நகர்வு, இடமாற்றம், பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன், அதே சமயம் அஷ்டமாதிபதி, ஒன்று எட்டுக்குடைய அதிபதி.
உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உணர்ச்சி அதிகமானாலே பிபி ஜாஸ்தியாகும். பிபி ஜாஸ்தியாகனால உடல் ஆரோக்கியம் கம்மியாகிடும். அதனால தான் உணர்ச்சி வசப்படாமல் வேகம் இருக்கணும். அதே சமயம் விவேகமான வேகம். சரியா? அந்த வகையில் இந்த ஒன்று எட்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணார். உறவினர்கள் கொஞ்சம் உங்களை விட்டு விலகியே போயிருக்காங்க. அதேமாரி வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சில குழப்பங்கள், பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்திலும் ஏகப்பட்ட குழப்பங்கள். ஒரு நாள் போல் ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு நாளைக்கு நல்லா தைரியமாக இருந்தீங்க, ஒரு நாளைக்கு அப்படியே தைரியமே இல்லாமல் இருந்தீங்க. அந்த வகையில் இப்போ இந்த சுகஸ்தானத்தை விட்டு நீச்ச இடத்தை விட்டு விலகி இந்த செவ்வாய் பகவான் உங்களோட பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். எப்போவுமே நீச்சமடைந்த கிரகம் இன்னொரு ராசிக்கு போகும்போது பலம் ஜாஸ்தி ஆகிடும். அதுவும் சூரியனோட இடம். சூரியனோட இடத்துல உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுப்பார். பஞ்சமஸ்தானம் அப்படிங்கும்போது பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரே டைலமால இருந்தது. இப்போ அற்புதமான ஒரு அந்த பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த நேரத்தில் முறுக்கிக்கிட்டு திருக்கிக்கிட்டு திரிஞ்சாங்க பார்த்தீங்களா உறவினர்கள்லாம், அவங்கெல்லாம் இப்போ உங்களை தேடி வருவாங்க, உங்களை புரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதுமாதிரி குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள் கண்டிப்பாக குறையும். மனசை அப்படியே ஆன்மீக பாதையில் கொண்டு போங்க. கடவுள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த மாதிரியே போனாலே உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். இப்போ உங்களுக்கு இந்த வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக திங்க் பண்ணணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களோட திங்கிங் இருக்கணும். எப்படின்னா, ஒரு இடம் வாங்குறீங்க, மனை வாங்குறீங்க, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். வாகனம் வாங்குறீங்க, இந்த வாகனம் நமக்கு சூட்டபிளா அப்படின்னு நீங்கள் பார்த்து வாங்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் வெற்றிகள். அதேமாரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமண வயதில் இருந்தால் கண்டிப்பாக திருமண யோகம் உண்டாகும். ஆனால் சில குழப்பங்கள் இருக்கலாம், அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் இரண்டு ஏழு கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக ஒரு தனவரவு இருக்குங்க. ரொம்ப நாளாக எப்போவோ நீங்கள் யார்கிட்டயோ கடன் கொடுத்துருக்கீங்க, இல்லை திரும்பி வராத பணம்னு நினச்சிருக்கீங்க, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அதேமாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறாலோ அந்த வருமானம் உங்களுக்கு அற்புதமாக வரும். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இது வரைக்கும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ அது விலகி குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷமான ஒரு போக்கு கண்டிப்பாக இருக்கும். அதேமாரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் அவங்களோட வீட்டு விசேஷங்களை நீங்கள் கலந்துப்பீங்க. சீருடை பணியாளர்கள் அப்படிங்கும்போது இந்த செவ்வாய் பகவான்னாலே சீருடை பணியாளர்கள் அவங்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். கண்டிப்பாக இந்த மருத்துவம் இதிலெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் அந்த அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். இந்த சூரிய பகவானோட இடம்தான் சிம்மராசி. ஸோ நட்சத்திரம் உத்திரம் அப்படிங்கும்போதே நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வெற்றி வாய்ப்பை நோக்கி நீங்கள் போவீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் தான் இந்த செவ்வாய் பகவான் இருக்கார். ஸோ பஞ்சமாதிபதி சூரிய பகவான் நட்சத்திரம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறைந்து குழப்பங்கள் கண்டிப்பாக மறைந்தேன்னு சொல்லலாம். மறைந்து ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அதேமாரி குழந்தைகளுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான திட்டங்கள் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த செவ்வாய்னாலே நமக்கு முருகப்பெருமான் தான். ஸோ கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. திருப்பரங்குன்றம் முருகனை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் அனுகிரகம் அற்புதமாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலே போதும். கந்தசஷ்டி கவச்சம், திருப்பரங்குன்றம் முருகனை மனசார தியானம் பண்ணிக்கோங்க. அதுவே இந்த சின்ன சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களோட ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் ஐம்பத்தி இரண்டு நாட்களும் அற்புதமாக அமர்ந்து உங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.